பிரித்தானியாவுக்குள் நுழைவதற்காக புலம்பெயர்வோர் தங்கள் ஆபத்தில் இருப்பதாக போலியாக அழைப்பு விடுப்பதாக பிரான்ஸ் அதிகாரிகள் புகார் வெளியிட்டனர். பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைய முயலும் புலம்பெயர்வோர் தாங்கள் ஆபத்தான நிலைமையில் உள்ளதாக பாசாங்கு செய்து போலியான மேடே அழைப்புகளை விடுத்து அதிகாரிகளை ஏமாற்றி வருகின்றனர் என்று பிரான்ஸ் கடலோர காவல்படை அதிகாரிகள் தெரிவித்தனர். பிரான்சிலிருந்து ஆங்கில கால்வாய் வழியாக சிறு படகுகளில் பிரித்தானியாவுக்குள் நுழைய முயலும் இந்த புலம்பெயர்வோர் தாங்கள் கடலில் சிக்கியுள்ளதாக உணர்த்தும் விதமாக அவசர அழைப்புகளை விடுப்பதாக கூறப்படுகிறது. இந்த அழைப்புகளை பெற்ற பிறகு அவர்களை காப்பாற்ற செல்வதற்காக அதிகாரிகள் விரைந்து செல்லும் போது சம்பவ இடத்தில் எந்தவிதமான ஆபத்தும் இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலைமையில் அவர்களை அப்படியே விட்டுவிட்டு செல்ல முடியாது என்கிறார்கள் பிரான்ஸ் அதிகாரிகள். நாம் அவர்களை உதவியின்றி விட்டு சென்றால் சில நிமிடங்களில் அவர்கள் படகு உண்மையாகவே மூழ்கிவிட வாய்ப்புண்டு. அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலை என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆட்கடத்தல்காரர்கள் தந்த இந்த புதிய யோசனை காரணமாக புலம்பெயர்வோர் இப்படி போலி அழைப்புகளை ஏற்படுத்தி பிரித்தானிய எல்லைக்குள் நுழைய முயல்கின்றனர். இந்த சூழ்நிலையில் அவர்களை மீட்ட பிறகு பிரித்தானிய அதிகாரிகளிடம் ஒப்படைப்பதை தவிர மற்ற எந்த விருப்பமும் எங்களிடம் இல்லை எனவும் பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.